நீட் தேர்வு கருணை மதிப்பெண் வழங்கிய 1563 பேருக்கு ஜூன் 23 மறுதேர்வு. நீட் தேர்வில் குளறுபடி ஏற்பட்ட விவகாரத்தில் கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட உள்ளதாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு விசாரணையின் போது தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளித்துள்ளது. இதையடுத்து ஜூன் 23 அந்த மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட்டு ஜூன் 30 முடிவுகள் வெளியாகிறது. மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வில் எந்த முறைகேடும் நடக்கவில்லை, கேள்வித்தாள் கசியவில்லை. அதே நேரத்தில் 1500க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக 4 பேர் கொண்ட உயர்நிலை விசாரணைக்குழு விசாரிக்கும் என தேர்வை நடத்திய NTA எனப்படும் தேசிய தேர்வு முகமை தெரிவித்துள்ளது. மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மே 5ஆம் தேதி நாடு முழுவதும் 571 நகரங்களில் 4750 மையங்களில் நடந்தது. இதில் 23,33,297 பேர் தேர்வு எழுதினர். தேர்வு நாளன்று ராஜஸ்தானில் வினைத்தாள் கசிந்ததாக புகார் எழுந்தது. ஆனால் அதை தேசிய தேர்வு முகமை மறுத்துள்ளது. இளநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு முடிவுகள் கடந்த 4ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதில் ஹரியானாவில் உள்ள ஒரு மையத்தைச் சேர்ந்த 7 மாணவர்கள் 720க்கு 720 மதிப்பெண்கள் பெற்றுள்ளதும் நுழைவுத் தேர்வு முறை குறித்த சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இது தேசிய அளவில் அரசியல் பிரச்சனையாகவும் மாறியது. நீட் நுழைவுத் தேர்வில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக பல எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியதுடன் மறுதேர்வு நடத்தும்படியும் வலியுறுத்தின. ஆனால் எந்த முறைகேடும் நடக்கவில்லை என NTA கூறியது. பிரச்சினை தீவிரமாகியுள்ள நிலையில் தேசிய தேர்வு முகமை டைரக்டர் ஜெனரல் சுபேத் குமார் சிங் கூறுகையில், நாடு முழுவதும் உள்ள 4750 மையங்களில் 6 மையங்களில் மட்டுமே இந்த பிரச்சினை ஏற்பட்டுள்ளது. இந்த மையங்கள் மேகாலயா, ஹரியானாவின் பஹதுர்கர், சத்தீஸ்கரின் தண்டோவாடா, பலூத், குஜராத்தின் சூரத் மற்றும் சண்டிகரில் அமைந்திருக்கின்றன. அங்கு தேர்வு எழுதிய 1563 மாணவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட கேள்விக்கு NCERTயின் பழைய புத்தக விடையை அளிப்பதா புதிய புத்தக விடையை அளிப்பதா என்பதில் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் கருணை மதிப்பெண் வழங்க முடிவு செய்யப்பட்டது. அதுபோல எந்த பதிலை எடுத்துக்கொள்வது என்ற கேள்விக்கு 2 விடைகளும் சரி என்று எடுத்துக்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. அதற்கேற்ப மதிப்பெண் வழங்கப்பட்டது. 1563 மாணவர்களுக்கு மட்டுமே இந்த பிரச்சனை ஏற்பட்டது என கூறியிருந்தார்.
இது தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இன்று நடைபெற்ற வழக்கு விசாரணையின் போது கருணை மதிப்பெண் வழங்கப்பட்ட 1563 மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட உள்ளதாகவும் இன்றே அதற்கான அரிப்பானை வெளியிட உள்ளதாகவும் உச்சநீதிமன்றத்தில் தேசிய தேர்வு முகமை விளக்கம் அளித்துள்ளது. இதனை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் ஜூலை 6ஆம் தேதி இளநிலை மருத்துவ படிப்புக்கான கவுன்சிலிங் நடக்க இருக்கும் நிலையில் அதற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் 23ஆம் தேதி 1563 மாணவர்களுக்கு மறுதேர்வு நடத்தப்பட்டு ஜூலை 30 முடிவுகளை வெளியிட வேண்டும் என உத்தரவிட்டதுடன் மருத்துவ கவுன்சிலிங் நடத்த தடையில்லை, மறுதேர்வில் கலந்து கொள்வதற்கு கருணை மதிப்பெண் நீக்கப்பட்டு அசல் மதிப்பெண்களை வெளியிட வேண்டும் எனவும் தீர்ப்பளித்துள்ளது.